இல்ல ரெண்டுல ஒன்ன தொடச்சு நீ மாதிரி பாட்டா சொல்லு பாட்டு பாடு ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா அம்மா ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா இடுப்பாட்டினது பாத்தியா இது இடுப்பாது அப்புறம் ஐயோ

எப்படி ஆடுதுன்னு கடைசி ஆட்டம் சூப்பராடும் பாடுமா அவ்வளோதாயா எப்படியா சூப்பரியா காங்கிரஸ் மிஷின் சுத்துமாறு ஆட்டம் சூப்பரா ஆமா

ஒருத்தர் கூட இல்ல வைக்கப்படுறதுக்கு வேலை இல்ல என்ன பெரிய உள்ள கோளாறு ஆனந்த் பேக் சைட் அடிச்சுரிய எங்க எங்க நின்னா ஆனந்த் அடிச்சுறா இது என்ன வேஷம் இப்ப வந்தார்ல அவர் எங்க போனாரு எங்க போனாரு இங்க உள்ள போனாரா உள்ள எதுக்கு போனாரு அதே மாதிரி நீ கோமரம் கட்டுவா பாப்போம் உனக்கு கூட்ட ஆமா வந்தாரு வந்த வேலைய பார்த்தாரு நம்ம இருக்கிற காசு எல்லாம் புடிங்கிட்டோம் அதனால அவர் இப்படியே துரத்தி விட்டுறணும் எப்படி வந்தாரோ அதே மாதிரியே அவர் துரத்தி விட்டுறணும் ஆமா அதனால பாசமுள்ள பாண்டியரு பாசமுள்ள

போன மாட்டேங்கிறேன் அடுத்த வாரம் காசு குடுப்பியா காசு குடுக்க முடியும் அப்படியா உஷாரி நான் உசாரி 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 நான் உசாரி ஓர வராது தனியாவே போட்டுருவான் ஆளம் தெரியாம கால வச்சு அடி எசர் கேடுவா ஆள தெரியாம கால வச்சு அடி எசரிக்கே ஆம்பளப நீ தூக்கலாம் மும்பலப்பட நாங்களை தூக்கலாமா காசெல்லாம் கத்தரிக்கா கத்தரிக்கா கத்திரிக்கா கத்திரிக்காத்திரிக்கோ யாருனா என்ன ஏறி வேலை முடிஞ்சா சேர்த்தேன் எந்த வேலையை சொல்றேன் மரத்தில் படிக்கட்டுமா என்ோட்டு பொகள ஜவால தண்டுகள அடிமங்கலத்துமே அடிமங்கலத்துக்கருமேலே மயூருணத்தூன் சின்னவளே மயூரண தூண் சின்ன மலை அப்படி போடுத்துட்டு பதையில நான் நடந்தேன் பாடும் குரல் களையா பாடுங்குரல் குரல் கலையா பண்டிச்சத்தங்க கலையா பாட்டு பாட்டு சத்தா பண்டிச்சத்தங்க கிளையா பாட்டு சத்தாங்க Bak பறக்குது <laughs> குத்தாலத்தில் நல்லா அறிங்கள் நல்லா பாருங்கள் உங்கள் ஊரின் பேர் என்னவோ என்ன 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 சொன்னீங்க உங்க ஊரின் பேர் என்னவோ உங்க ஊரின் பெயர் என் ஊரு அடநாடு உங்கள் பெயர் என் பேரு குயில் குயில் குயிலா ஆமா அக்கா தங்க சேர இருக்கீங்களா இல்லங்க ஏங்க இல்லையா இருக்காங்களா இல்லையா இருக்காங்க அக்கா தங்கச்சி பேரு அக்கா தங்கச்சி பேரு ஒண்ணு குயில் என் பேர் குயில் சரி அவ பேரு மயில் இன்னொரு பெயர் வந்து கயில் கயில் ஆமா நல்ல பேருமா

பாவம் சோறு கொண்டுட்டு களத்தமேட்டுக்கு வரும் தோட்டத்தை தண்ணி பாய்ச்சிட்டு இருப்பேன் ஒரு ரெண்டு காடு தள்ளி வச்சுக்க பல்லு பல் இல்ல வேற சுருக்கி தான் கூப்பிடும் எப்படி கூப்பிடும் முதல்ல சுனில் குமார் கூப்பிட்டு இப்ப சுருக்கி சுருக்கி சுனில் வாடா சாப்பிட்டு போவ சரி அப்படின்னு கூப்பிடும் சரி ஒரு நாலு காடு தள்ளி வச்சுக்க எப்படி கூப்பிடும் வேடா வெயில் வந்துருச்சு கங்கையை குடிச்சிட்டு போடா இதே ரொம்ப தான் தள்ளி இருந்தீங்கன்னா இதே ஒரு பத்து காடு தள்ளி வச்சுக்கே

உனக்கு நான் சொல்லி தரமா எப்படி சொல்றது உலகத்துல எத்தனை விதமான காதல் இருந்தாலும் நல்லா தெரிஞ்ச காதலை சுருக்கமா நாளே காதல் என்ன என்ன நாள் பூனை காதல் நாய் காதல் ஆட்டு காதல் மனித காதல் சரி இந்த பூனை காதல் எப்படி தெரியுமா எப்படி ஏற்கனவே பொட்டை பூனை காதல் பண்ணி அசந்து போய் அடுப்புக்குள்ள சரி அந்த வழியா இந்த கெடா பூனை வரும் வந்த உடனே காதலிக்க கூப்பிடும் வா காதலிக்கலாம் சரி அப்படிங்க சரி உடனே இந்த பொட்ட பொண்ண பதில் சொல்லும் பாரு எப்படி இன்னைக்கு ஒண்ணு முடியாது போயிட்டு நாளைக்கு வாங்க ஆமா பாவாதி ஏற்கனவே அசந்து போய் கிடக்கு இல்ல திருப்பி இந்த கெட்ட பொண்ணு சும்மா இருக்காது நீ வரல அடுப்புக்குள்ள நான் வந்துருவேங்க இதனடா வம்பா போயிருச்சு எந்திரிச்சு போயிரும் போனதுக்கு அப்புறம் ரெண்டு காதலிக்கும் பாரு எப்படி காதலை ஸ்டார்ட் பண்ணுனே போட்ட போன ஆரம்பிச்சிரும் வழி தாங்க முடியாம இது போட்ட பொண்ணு செத்தியா போயிடும் இது பூனை காதல் என் நாய் காதலை பாத்திருக்கிய பார்த்ததுலையே பொட்ட நாய் பாத்தன கெட்ட நாய் ஏ வா காதலிக்கலாம்

காதல முடிச்சிட்டு போகலாம் வெயில் வரது உங்களாட்டிங்க ஆட்டு கோவம் வந்துடும் அங்கேருந்து வேகமாக வந்தோடனே இந்த கெடாவை திட்ட ஆரம்பிச்சிடும் இங்கே காதலிக்க முடியுமா போட பாரச்சிருந்துக்கு அப்படிங்க கிண்ணுன்னு வந்த கட்டை பொசுக்குன்னு போயிடும் இவ்வளோ தூரம் வந்து வீணா போச்சு அப்படின்னு அப்பவும் பேசாமல் கடை நிற்கும் இந்த பொட்டாடு தி திருப்பி திட்ட ஆரம்பிச்சிடும் ஏன்டா இங்க வந்து சிவனே நிக்கிறேன் அந்த காதல் பண்ணமா போனமான்னு இருக்கா அப்படிங்க அப்புறம் கெடா சும்மா இருக்குமா இருக்காது காதல் ஸ்டார்ட் பண்றேன் நியமா அங்க போற காதல் காதல் ஸ்டார்ட் பண்றதை பத்தியா ஒ ஆட்டு காதல்மா இதெல்லாம் விலங்குகள் காதல் நம்ம காதல் வேணாம் உண்மையான காதல் தெய்வீகமான காதல் மனித காதலே உயர்ந்த காதல் மாமரத் பூ விடுதே மஞ்சமுண்ணு ஒண்ணு போடவா பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒண்ணு போடவார் பூ மரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவார் கண்ணே பொது நாடகம் பூ எடுத்து மஞ்ச முன்று போடவாம் பூ மரத்து நிலை எடுத்து 你们。 கால் தெரியுமா சொல்லுமா ¡Gracias!